Dhanush and ஐஸ்வர்யாவோட காதல் கதை, 18 வருஷத்துல கசந்த வாழ்க்கை, பிள்ளைங்களை மறந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தெரியாத விஷயங்களை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமாவினுடைய தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக தனுஷ் இருக்கிறாரு. ஸோ தனுஷ் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை காதலித்து தான் திருமணம் செஞ்சார். சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்துட்டு வர இவங்க நேற்று பார்த்தீங்கன்னா குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த முடிவு பார்த்தீங்கன்னா பலரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. ஸோ அவங்களுடைய முதல் சந்திப்பு அண்ட் காதல் கதை குறித்து தான் இப்போ இந்த சூழலில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கஸ்தூரி ராஜாவோட மகனும் இயக்குனர் செல்வராகவனோட தம்பியுமான தனுஷ் அண்ணனோட இயக்கத்தில் உருவான துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்தில் நடித்தார். இவர் நடித்த முதல் படமே இவருக்கு ஒரு மிகப்பெரிய பேரை பெற்று கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் நடித்து தமிழ் ஆடியன்ஸை ஆச்சரியப்பட வச்சார். இது தொடர்ந்து தான் திருடா திருடி, புதுக்கோட்டையில் இருந்த சரவணன், தேவதை கண்டேன் இந்த மாதிரியா அடுத்தடுத்த படத்தில் நடிப்பு, டான்ஸு, பாட்டு இந்த மாதிரியா சினிமாவுக்கு வந்த கொஞ்ச காலத்திலேயே டாப் கியரில் போனார் தனுஷ். இந்த நேரத்தில் தான் காதல் கொண்டேன் திரைப்படம் சென்னை எக்மோரில் இருக்கிற ஆல்பர்ட் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை பார்த்த ஐஸ்வர்யா தனுஷுக்கு ஒரு பொக்கையை அனுப்பி வச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தனுஷோட சகோதரியும் ஐஸ்வர்யாவும் தோழி அப்படிங்கிறதுனால தனுஷும் பதிலுக்கு அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு தன்னுடைய நன்றியை சொல்லியிருக்கிறாரு. அப்போதான் ரெண்டு பேருக்குமே ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்குது. அந்த நேரத்தில் ஐஸ்வர்யா குறித்து பல கிசுகிசுக்கள் வெளிவந்துக்கிட்டு இருந்ததுனால தனுஷுக்கு ஒரு சில தயக்கம் இருந்திருக்குது. அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பற்றியுமே கிசுகிசுக்கள் பத்திரிகையில் வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ் சினிமாவோட உச்ச நடிகராக அப்போ ரஜினி இருந்தார். ஸோ இந்த மாதிரி ரஜினி எப்படி கஸ்தூரி ராஜாவோட மகனுக்கு தன்னோட பொண்ணை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் கூட அப்போ எழுந்துச்சு. ஆனால் ஐஸ்வர்யா காதலில் உறுதியாக இருந்ததுனால வேற வழியே இல்லாமல் ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி தன்னை விடவும் மூத்த வயதுடைய ஐஸ்வர்யாவை தனுஷ் மனைவியாக்குனார். இவங்களுடைய திருமணத்தில் ஏராளமான பிரபலங்கள் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறமா மகிழ்ச்சியோட வாழ்ந்த அவங்களுக்கு மகிழ்ச்சியின் அடையாளமாக தான் யாத்ரா, லிங்கா அப்படிங்கிற ரெண்டு மகன்கள் பிறந்தாங்க. ஸோ தமிழ் சினிமாவினுடைய நட்சத்திர தம்பதிகளாக ஜொலித்த இவங்களுடைய குடும்பத்து மேலே யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. 2022ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தங்களுடைய சோஷியல் மீடியா கணக்கில் விவாகரத்து செய்ய போகிறதா ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது அஃபிஷியல் டிவோர்ஸ் வந்துட்டு அப்ளை பண்ணல, பட் நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று விட்டு அன்னையிலிருந்தே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க.
அண்ட் ரெண்டு பேருமே கருத்து வேறுபாடு காரணமாக தான் பிரிஞ்சிருக்கிறாங்க. சீக்கிரமே சேர்ந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த நிலையில தான் நேற்று ரெண்டு பேருமே விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரசிகர்களை பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது. மேலும் ரெண்டு குழந்தைங்க இருக்கும்போது அவங்களுக்காகவாச்சும் சேர்ந்து வாழலாமே அப்படிங்கிற மாதிரியாவும், குழந்தைங்களை கடைசியில் மறந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ இணையவாசிகள் பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யாவுக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.